அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சி ரிஷப ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை, தொழில், நிதி, கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதியும் திருக்கணிதத்தின்படி மே 18ஆம் தேதியும் நடைபெறுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பிரகாசமாக மாறக்கூடிய வாழ்க்கை அமைப்பு இருக்குது. 2025ஆம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது ஆகிய 3 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. இந்த 3 கிரகங்களினுடைய மாற்றங்களுமே உலக மக்கள் அனைவராலையுமே ஆர்வத்தோட கவனிக்கப்படுது. பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு கூடுதல் முக்கியத்துவமும் அளிக்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப காலபுருஷ ராசி 12ஆம் வீடு மீனத்திலிருந்து 11ஆம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை எனும் வாக்கு உண்டு. அதுக்கேற்ற மாதிரி ராகு கிரகம் போக காரகன்னும் கேது கிரகம் ஞான காரகன் அப்படின்னும் அழைக்கப்படுது. ராகு பகவான் இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் அமரப்போகிறாரு. 12 ஆண்டுகளுக்கு 3 முறை மட்டுமே இது போன்று நிகழக்கூடியது. ராகு சுப அசுப இரு பலன்களையுமே கொடுக்கக்கூடியவர். தற்போது குரு பார்வை அதிகமாக இருக்கிறதுனால நற்பலன்களும் அதிக அளவில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகரினுடைய வாழ்க்கையும் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குதுன்னு சொன்னேன். அந்த பெயர்ச்சியானது எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மீன ராசியிலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக போகிறாரு. பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து மோசமான நிலைகளில் தள்ளப்பட்ட மீன ராசியும் கன்னி ராசியும் அதிர்ஷ்ட பலன்களை கிடைக்க போகக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்குது. மிகப்பெரிய சந்தோஷம்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கும் ஒரு அதிர்ஷ்டமான பலனை கொடுக்க இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 10ஆம் பாவத்தில் 11ஆம் பாவத்தில் என அனுகூலமாக இருக்கிறாரு. ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாகவே சொகுசாகவும் உணர்வுபூர்வமாகவும் இருக்கக்கூடியவங்க. ரிஷப ராசிக்கு அஷ்டாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில அமர்ந்திருக்கிறாரு. கடந்த 10 மாதங்களாக பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. குரு பகவான் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர் பொருளாதார ரீதியாக நிறைய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. நீங்கள் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பணம் முடக்கி பணத்தை முடக்கி வைத்திருக்கிறதுனால அதில் எந்த ஒரு லாபத்தையும் பார்க்காம இருந்திருப்பீங்க. வட்டிக்கு மேலே வட்டி, நிறைய கடன்களால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் கூட சந்திச்சிருக்கலாம். தலை உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலைமை எல்லாமே மாறி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. மழை போல வந்த பாரம் எல்லாம் பனி போல விலகி போகுங்க. கோச்சாரத்தில் 3 விதத்தில் நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. ராகு கேது பெயர்ச்சியில் ராகு 10ஆம் பாவத்துக்கு வருகிறாரு. 10இல் பாவம் என்பது அரசாணை போன்று வாழ்வு உண்டாகும். 9, 10க்குரியவர்களான சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருகிறாரு. குரு பகவான் 2ஆம் பாவத்தில் அமர்ந்து பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு வழங்க போகிறாரு. கேது பகவான் 4ஆம் பாவத்தில் அனுபவிக்க போகிறார்கள். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு குழந்தைகள் பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள்ல அனுகூலத்தை தரப்போறாரு. இது ஒரு ஜாக்பாட் காலமாக தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் தனம், ஜீவனம், லாபம், ஜென்ம ராசி இந்த 4 நிலைகளிலையுமே வலுப்பெற போகிறார். லாபம் பன்மடங்காக உயரப்போகுது. கொடுத்த வாக்குகளை காப்பாற்றும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு செல்ல போறீங்க. தொழில்துறை சார்ந்த விஷயங்கள்ல புதிய தொழில்நுட்பங்களை புகுத்துவது, புதிய ஐடியாக்களை அறிமுகப்படுத்துறது, அதன் மூலியமா பாராட்டுக்களை பெறுறது, இந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராகு செவ்வாயில் சஞ்சரிக்கும் போது வாழ்க்கை துணை, வியாபார கூட்டாளி மூலமா ஆதாயத்தை காண்பீங்க.
குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத வருத்தம் இருந்திருக்கும். இனி அது நீங்கி நன்மை உண்டாகும். கேது பகவான் 4ஆம் வீட்டுக்கு போகிறதுனால வீடு, மனை, தோட்டம், வாகனம், தாய் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். தேவையான இயற்கை வைத்தியங்களை கையில் வைத்து கொள்வது ரொம்ப நல்லது. இடம் வாகனங்களை வாங்கும்போது ஒரு முறைக்கு 4 முறை சோதித்து பார்த்து வாங்குறது ரொம்பவே நன்மையை தரும். வீட்டில் வரும் பழுதுகளை ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய நற்பலன்கள் கிடைக்க காத்திருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு பொற்காலமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீடியா துறையில் இருப்பவங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக அமைய போகுது. தொழிலில் விரிவாக்கம் செய்வீங்க, புதிய கிளைகளை தொடங்குவீங்க, கிடைத்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி அதில் வெற்றி அடைவீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல அமோகமான பலன்களை உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கொடுப்பாரு. நன்றி, வணக்கம்.